உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். தாடகை வதை படலத்துல இரண்டாவது பாடல். அதாவது சென்ற வார பாடல்ல Rama ஒரு சோலையை காட்டி இது என்ன அப்படின்னு விசுவாமித்திரிடம் கேட்டதாக, அதற்கு விசுவாமித்திரர் சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை அழித்த இடம்னு திங்கள் மேவும் சடைத்தேவன் மேல் மாறவேல் இங்கு நின்று ஈயவும்னு ஒரு பாடலை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக சிவபெருமானுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டு இந்த இடத்திற்கு ஏன் அங்கநாடு அப்படின்னு பெயர் வந்ததற்கான காரணத்தை இந்த பாடல்ல சொல்றாரு. பாடலை பார்ப்போம். வாரணத்து உரிவையான் மதனனை சினவு நாள் ஈரமற்று அங்கம் இங்கு உகுதலால் இவனெல்லாம் ஆரணத்து உறையுளாய் அங்க நாடு இதுவே அக்காரண குறிவுடை காமன் ஆசிரமமே அப்படிங்கிறாரு. அதாவது வாரணத்து உறையுளாய், வாரணம் அப்படின்னா யானை, வாரணத்து உரிவையான், வாரணம்னா யானை, உரிவைனா வந்து தோல், யானை தோலை சாத்தி கொண்டிருக்கக்கூடியவனே அல்லது யானை தோலை போர்த்தி கொண்டிருக்கக்கூடியவனே அப்படின்னா யாரை சொல்றதுன்னா இது சிவபெருமானை சொல்லக்கூடியது. இதற்கு என்னன்னா ஒரு கிளைக்கதை, ஒரு புராண கதை இருக்கு. அதாவது தாருக முனிவர்கள்னு சொல்லக்கூடியவர்களை வந்து அபிச்சார யோகம் பண்ணி சிவபெருமானை அழிப்பதற்கு ஒரு யாகம் பண்றாங்க. அந்த யாகத்திலிருந்து நாகம், மான், மழு, புலி, யானை எல்லாம் வருது. அந்த நாகத்தை தன்னுடைய ஆபரணங்களாகவும் நெருப்பை தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டு அந்த புலியையும் யானையும் கொன்று அதை தோலை சாத்தி கொண்டிருக்கக்கூடியவனே அப்படின்னு. இதைத்தான் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஏழாம் திருமுறை சொல்றாரு. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து, அதாவது சிவபெருமான் பார்ப்பதற்கு அவ்வளவு பொன் நிறத்தில் போல் இருக்கக்கூடியவனே, ஆனா புலித்தோலை அரைக்கசைத்து புலித்தோலை சாத்தி கொண்டிருக்கவனே. இந்த பாடல்ல வந்து அந்த யானை தோலை வந்து கம்பர் சொல்றாரு. அதான் வாரணத்து உரிவையான், அப்பேற்பட்ட கஜசம்ஹாரமூர்த்தி என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் பெருமைகளை சொல்லிவிட்டு மதனனை சினவு நாள், மதனன் அப்படின்னா மன்மதனை சொல்லக்கூடியது. அதாவது மதனன் அப்படிங்கிறதுக்கு உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா மதர்ப்பை தரக்கூடியவன், களிப்பை தரக்கூடியவன், அதாவது நம்முடைய மனதை கடைந்து காமத்தை எழுப்பக்கூடியவன். அதான் மதனனை சினவுனால் ஈரமற்று அங்கம் இங்கு உகுதலால். அதாவது போன வார பாடல்ல நெற்றிக்கண்ணை திறந்து சிவபெருமான் எரித்தார் அப்படின்னு அவனுடைய அங்கம் ஈரமெல்லாம் இல்லாம உதிர்ந்து போகுதான். அதனாலதான் இந்த இடத்திற்கு வந்து அங்கநாடு அப்படின்னு ஒரு காரணமாக வந்தது அப்படின்னாரு. ஈரமற்று அங்கம் இங்கு உகுதலால் இவனெல்லாம் ஆரணத்து உறையுளாய் அங்கநாடு இதுவே. அதனாலதான் இது வந்து அங்கநாடு. அஹ் அக்காரண குறிவுடை காமன் ஆசிரமமே. இந்த இந்த காமன் ஆசிரமத்துக்கு அங்கநாடு அப்படின்னு வருவதற்கு என்ன காரணம்? அப்பேற்பட்ட மன்மதனுடைய உடம்பு உதிர்ந்த இடம், அவனுடைய அங்கமெல்லாம் இந்த மண்ணில் தான் உதிர்ந்தது, அதற்காகத்தான் இதற்கு அங்கநாடு அப்படின்னு பேர் வந்ததுன்னு சொல்லிட்டு அழகான ஒரு பதத்தை பயன்படுத்துறாரு, ஆரணத்து உறையுளாய் அப்படிங்கிறாரு. Rama, அதாவது Rama கேள்வி கேட்டிருக்கான், அதற்கு பதில் சொல்லும் போது Rama ன்னு கூப்பிடுறதுக்கு பதில ஆரணத்து உறையுளாய், அதாவது ஆரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய மறை அல்லது வேதம். அந்த வேதங்களின் இருப்பிடமாக இருக்கக்கூடியவனே அல்லது அந்த வேதங்களுக்கு உறைவிடமாக சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட திருமாலுடைய அம்சமாக இருக்கக்கூடியவனே. அதை சொல்லிவிட்டு அதான் ஆரணத்து உறையுளாய், அப்பேற்பட்ட இந்த இடத்திற்கு அங்கநாடு அப்படின்னு வருவதற்கு காரணம் என்னன்னா, அப்பேற்பட்ட ஒரு சிவபெருமான் சிவபெருமானுடைய தவத்தை இடையூறு செய்த மன்மதனை அழித்த இடம், அவனுடைய உடம்பு அங்கமெல்லாம் பட்டதனால்தான் இதற்கு அங்கநாடு அப்படின்னு ஒரு காரண பெயர் வந்தது அப்படின்னு சொல்வதாக ஒரு கூடிய பாடல். இதற்கு அடுத்த பாடல் சிவபெருமான் என்ன செய்தார், தவம் செய்தார் அப்படின்னு சொல்லுவதாக இந்த மூன்று பாடலோடைய அங்க நாட்டு வரலாறு அல்லது காமன் ஆசிரம பெருமை அப்படின்னு சொல்வது. அது அடுத்த வாரம் பார்ப்போம். இந்த வார பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். வாரணத்து உரிவையான் மதனனை சினவு நாள் ஈரமற்று அங்கம் இங்கு உகுதலால் இவனெல்லாம் ஆரணத்து உறையுளாய் அங்க நாடு இதுவே அக்காரணக் குறிவுடை காமன் ஆசிரமமே. மீண்டும் மற்றொரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.